பிரித்தானியாவிற்கு வருகை தரும் புலம்பெயர்ந்தோரின் எண்ணிக்கை புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. பிரித்தானியாவிற்குள் சட்டவிரோதமாக நுழையும் அகதிகளின் எண்ணிக்கை இந்த ஆண்டு 25,000ஐ தாண்டியுள்ளது. இதுவரையிலான வரலாற்றில் இந்த எண்ணிக்கை இவ்வளவு விரைவில் எட்டப்பட்டது இதுவே முதன்முறையாகும். புதன்கிழமை மட்டும் 13 படகுகளில் 898 பேர் வந்தடைந்த நிலையில் ஜனவரி 1 முதல் மொத்தமாக வந்தவர்களின் எண்ணிக்கை 25,436ஆக உயர்ந்துள்ளது. கடந்த ஆண்டு இந்த எண்ணிக்கை செப்டம்பர் 22ஆம் தேதிக்கு பின்னரே 25,000ஐ எட்டியது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் 16,842 பேர் மட்டுமே வருகை தந்திருந்தனர். இந்த திடீர் அதிகரிப்பு சட்டவிரோத குடியேற்றத்தை கட்டுப்படுத்த உறுதியளித்துள்ள இங்கிலாந்து அரசுக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. சட்டவிரோத படகு வருகைகளை தடுக்கும் முயற்சியாக இங்கிலாந்து அரசு சமீபத்தில் 25 நபர்கள் மீது தடைகளை விதித்தது. இந்த தடைகள் ஆசியாவில் உள்ள படகு சப்ளையர்கள், பால்கன் மற்றும் வட ஆப்பிரிக்காவில் உள்ள கும்பல் தலைவர்கள் ஆகியோரை குறிவைக்கின்றன. இந்த கும்பல்கள் பயன்படுத்தும் ஹவாலா பண பரிவர்த்தனை முறையும் இந்த நடவடிக்கைகளின் இலக்காக இருந்தது.